Enaithaanum நல்லவை கேட்க வழங்குகிறார் கண் மருத்துவர் இரா கலைக்கோவன் அவர்கள்.
கற்பகவல்லியை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். பொன்னியின் செல்வராக கல்கியால் பெயர் சூட்டப்பெற்ற முதல் ராஜராஜரை உங்களுக்கு தெரிந்திருக்கும். கற்பகவல்லி அவர் காலத்தில் வாழ்ந்தவர். மன்னரின் அரண்மனையில் பணியாற்றிய பணிப்பெண் குழுக்களில் பெரிய வேளத்தைச் சேர்ந்தவர். தஞ்சாவூரில் வாழ்ந்த போதும் அவருக்கு சிராப்பள்ளி முசிறி சாலையில் உள்ள திருவாசி மாற்றுரை வரதீஸ்வரர் கோயில் இறைவனிடம் பெரும் ஈடுபாடு. திருவாசி இறைவனின் மகளாகவே தம்மை கருதி கொண்ட கற்பகவல்லி அதை அனைவரும் அறியுமாறு செய்ய தம் பெயரின் முன் நக்கன் என்ற முன்னொட்டையும் தேவனார் மகளார் என்ற சிறப்பு சுட்டலையும் சேர்த்து கொண்டார். நக்கன் என்ற சொல் சிவபெருமானை குறிப்பதாகும். பொதுக்காலம் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து தேவார வழக்காக விளங்கி வரும் இச்சொல் பல நூற்றாண்டுகள் சிவபெருமானுக்கு வழங்கி வந்தது. தாம் தந்தையாக கருதிய திருவாசி இறைவனுக்கும் அவ்வூர் மக்களுக்கும் சிறப்பாக ஏதேனும் செய்ய வேண்டுமென விழைந்த கற்பகவல்லி அதற்காகவே தம் ஊதியத்தில் ஒரு பங்கை சேமித்து வந்தார். ராஜராஜரின் இருபத்தோராம் ஆட்சி ஆண்டான பொதுக்காலம் ஆயிரத்து ஆறில் அதற்கான நேரம் வந்தது. சிறிது சிறிதாக சேர்த்த பொருள் இருநூற்றி ஓரு கழஞ்சு பொன்னாக வளர்ந்து நின்றது. திருவாசி கோயிலில் ஐந்து அறக்கட்டளைகளை நிறுவிய கற்பகவல்லி அதற்காகும் செலவுகளுக்கான முதலாக தாம் அரும்பாடுபட்டு சேர்த்த இருநூற்றி ஒரு கழஞ்சு பொன்னையும் தம்மால் விலைக்கு பெறப்பட்ட நிலத்துண்டொன்றையும் கோயிலாரிடம் வழங்கினார். கற்பகவல்லியின் அறக்கட்டளைகள் காலத்திற்கும் நடைபெற வேண்டும் என்பதால் கோயிலார் கற்பகவல்லி அளித்த பொன்னை மூன்று பங்குகளாக்கி நூற்றி இருபத்தெட்டு கழஞ்சை திருவாசி கோயில் கலைஞர்களுக்கும் பணியாளர்களுமான இருபத்தி ரெண்டு பேரிடமும், ஐம்பது கழஞ்சை அருகிலிருந்த பாச்சில் அமலீஸ்வரம் கோயில் கலைஞர்களும் பணியாளர்களுமான நான்கு பேரிடமும், எஞ்சிய இருபத்தி ரெண்டு கழஞ்சு பொன்னை இவ்விரு தளிகளிலும் பாச்சில் மேற்றளியிலும் பணியிலிருந்த இருவரிடமும் அளித்தனர். பொன்னை பெற்றுக்கொண்டவர்கள் அதற்கான வட்டியாக அக்கால வழக்கப்படி ஒரு கழஞ்சு பொன்னுக்கு ஓராண்டு வட்டியாக ஒரு கலம் நெல் அளிப்பதாக திட்டமானது. பொன் பெற்ற இருபத்தெட்டு பேரும் ஆண்டு வட்டியாக அளித்த வகையில் திருவாசி கோயிலுக்கு ஆண்டுதோறும் இருநூற்றி ஒரு கலம் நெல் வரவானது. கற்பகவல்லி அளித்த நிலத்தின் ஆண்டு வருவாயாக பதினாறு கலம் நெல் கிடைத்தது. இரு வழியிலுமாக கோயிலுக்கு இருநூற்றி பதினேழு கலம் நெல் கிடைத்தது. அம்மை தன் அப்பனுக்கு என்னென்ன செய்தார்? ஒவ்வொரு கோயிலிலும் முதன்மை இறை திருமேனிகள் இரண்டிருக்கும். ஒன்றை மூலவர் என்பர். சிவபெருமானின் லிங்க வடிவமே சைவ கோயில்களில் மூலவர். இருந்த இடத்திலிருந்து அருள் செய்பவர் மூலவர். மக்கள் இருக்குமிடம் சென்று அருள் வழங்கும் இறை வடிவத்தை உற்சவர் என்பர். இந்த உலா திருமேனிதான் திருவிழா காலங்களில் ஊரை வலம் வரும். வழிபாடுகளை அவரவர் இல்லத்தின் முன்னின்று ஏற்று அருள் வழங்கும். கற்பகவல்லி மூலவர் உற்சவர் இருவருக்கும் நாளும் காலை போதில் போனகம் படைக்க அறக்கட்டளைகள் இரண்டு அமைத்தார்.
அரிசி, பயறு, நெய், சர்க்கரையாலான இப்போனகமும் இறைவனுக்கு படைக்கப்பட்ட பின் வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நாளும் வழங்கப்பட்டது. கார்த்திகை திங்கள் கார்த்திகையில் பிறந்தவர் கற்பகவல்லி. தம் பிறந்த நாளில் இறைவனுக்கு சிறப்பு முழுக்காட்டுகள் நிகழ்த்தவும் பெரும் பயறு, நெல்லுச்சோறு, கறிவகைகள் கொண்டு பெரும் படையலிடவும் அதை அனைவரும் அருந்தவும் அவரது மூன்றாம் அறக்கட்டளை அமைந்தது. வயிறார உண்டவர்கள் வாயார வாழ்த்துவார்கள் இல்லையா? தைப்பூசம் அந்நாளில் சிறக்க கொண்டாடப்பட்ட விழா. அந்நாளில் கோயிலுக்கு வரும் நூறு பேருக்கு உணவிட அம்மையின் அடுத்த அறக்கட்டளை. கோயிலில் மக்கள் கூடும் பெரிய திருமண்டபம் எப்போதும் பழுதின்றி இருக்க அவ்வப்போது அதை புதுக்கி பராமரிக்க வள்ளியின் ஐந்தாம் அறக்கட்டளை அமைந்தது. இந்த ஐந்து அறக்கட்டளைகளால் ஊர் மக்கள் பலர் பணிவாய்ப்பு பெற்றனர். கோயிலுக்கு வந்தவர்கள் பசி ஆறினர். கேட்காமலேயே கோயில் கலைஞர்களுக்கும் பணியாளர்களுக்கும் முதலாக பொன் கிடைத்தது. அனைத்திலும் பெருஞ்சிறப்பு கற்பகவல்லியின் இந்த கொடைவளம். ராஜராஜர் காலத்தில் மூன்று கோயில்களில் பணியாற்றிய கலைஞர்கள், அப்போது வழக்கில் இருந்த இசைக்கருவிகள், கோயில் நடைமுறையில் இருந்த பணிநிலைகள், இறைவனுக்களித்து மக்கள் உண்ட உணவு வகைகள் என எத்தனை வரலாற்று தரவுகளை வழங்கியுள்ளது. ஒரு பெண் ஒரு கொடைதான். ஆனால் வரலாறு பல பக்கங்களாய் வளர்ந்தது.
Enaiththaanum நல்லவை கேட்க வழங்கியவர் கல்வெட்டு ஆய்வாளர் இரா கலைக்கோவன் அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.